என் பேர் செந்தில்நாதன், பெரம்பலூர்லேருந்து வரேன். அண்ணனை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு சாஸ்தானா குருனா எங்கள் பெரியப்பா வந்து ரிட்டையர்ட் தாசில்தாருக்கு. எனக்கு பட்டா சிட்டா ஒன்றுமே தெரியாது. இந்த ஃபீல்டுக்கு வரும்போது நான் இருந்த வேறு ஃபீல்டு, எதார்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை என்னை வந்து ரியல் எஸ்டேட்டு கூப்பிட்டுச்சு. அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் சென்னையில் அட்டன் பண்ணோம். ஸோ அப்போத்துலேருந்து வந்து என்ன டவுட்டுனாலும் எப்பட்றா அப்படின் போது எல்லாமே வந்து அவங்க சேனலை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவோம். என்ன இது போட்டாலும் உடனே ஃபஸ்ட்டு ஆளாக ஜாயின் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ ரெண்டு நாள் கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா, இன்னொன்று அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் என்ன இது லாயர் அவர் வந்தது பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே லிஸ்ட்லேயே இல்லாத மாதிரி லாயர் வந்தது. அப்புறம் வந்து ஆர்டிஐ சார் அதெல்லாம் அதில் இல்லை தானே இருக்கீங்களா? ஆனால் நீங்கள் சொல்லி எதிர்பார்த்தோம். பட் ஆனால் லாயர், ஆர்டிஐ, அப்புறம் அண்ணன் வந்து கிளாஸ் எடுத்தது. போன வகுப்புலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அவருக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தார். டைம் இல்லை அவருக்கு. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் போட்டது இருபத்தோரு சப்ஜெக்ட் போட்டிருந்தாரு, உன்னோட முடிச்சுக்கிட்டாரு. ஆனால் யூடியூப்ல இருக்குன்ட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் அனைவருக்கும். அதே மாதிரி இன்னொரு டாபிக் நமக்கு வந்து இந்த பாயிண்ட்டை சொல்லணும் சொல்லணும்னு எல்லாத்தையுமே இருந்தேன். நம்ம டேவிட் ஃபெர்னாண்டோவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னா முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது சொத்து இறங்கினதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேவிட் ஃபெர்னாண்டோன்றவர் வந்து அண்ணன் சொன்னாங்களே எட்நூத்தி நாற்பதுல அந்த மக்களுக்கு கொண்டு வந்த ஆ Thomas sorry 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 Thomas ah Thomas Munro. ஆ ஏன்னா நம்ம பதட்டமா இருக்கு, ஏதோ எல்லாத்தையும் பார்த்து பேசுறது யாருன்னு இல்லை. ரைட்னா ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து நல்லா தொழில் பண்ணணும், எல்லாரும் மென்மேலும் வளரணும்.
அப்ப நான் அப்ப நான் எவ்வளவு நேரம் நின்று பேசுவேன்.
அண்ணனை ஃபாலோ பண்ணுங்க. ஆ இல்லைண்ணா நீங்க பேசி பழக்கம் ஆயிடுச்சு நம்ம இது.
இல்ல இல்ல இனிமே கொண்டு வந்துடணும். இனிமே நீங்களும் அதே தான்.
அதான் அதான்.